ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம தக்காளி ரசம் வந்து நல்லா அப்படியே மணக்க வைக்கலாம். புது மெத்தேடில் வைக்க போகிறேன். முழுசாக வீடியோவை பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும். பாதி வீடியோ தான் தெரியுது, பாதி போட்டதெல்லாம் வரல அப்படிங்கிறீங்க. ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணால் தான் எல்லா வீடியோவும் வரும். அதனால் ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ 3 தக்காளி பெரிய தக்காளியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். வரமிளகா ஒரு 4 வரமிளகா, இது நல்லா காரமாக இருக்கும் அதனால். அப்புறம் கருவேப்பில்லை, எலுமிச்சம்பழம், அரை எலுமிச்சம்பழம். இது எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது இந்த மாதிரி தவா வச்சுக்கலாம். எண்ணெய், வெங்காயம் போட்டிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் சேர்த்தி ஊற்றிக்கிங்க, அது வதங்குற அளவுக்கு. இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கலாம். வரமிளகா ஒரு 5 மிளகா போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா மிளகாத்தூள் போட்டோன்னா உங்களுக்கு கலர் நல்லா வரும். வதக்க வேண்டாம், அது போட்ட உடனே தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சு வதங்கட்டும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா தக்காளி வந்து நல்லா வதங்கும். இப்போ வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்குங்க, அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி ஊற்றிக்கலாம், தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து பூண்டு சீரகமெல்லாம் போட தேவையில்லை.
புளிப்புக்கேற்ப ஊற்றிக்கலாம் தண்ணி. இது அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போது தக்காளி ரசம் வந்து கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து பாதி அளவில் மீடியமில் வச்சுக்கோங்க. மீடியமில் வச்சுக்கிட்டிங்கன்னா உள்ளேயே நல்லா கொதித்து நல்லா வெந்துடும் தக்காளி. பாருங்கள், உள்ளேயே நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஏன்னா ஹையில் வச்சிங்கன்னா டக்குன்னு கொதிச்சிரும், உங்களுக்கு பச்சை வாசனையே போகாது. இந்த மாதிரி வச்சிங்கன்னா பச்சை வாசனையெல்லாம் போயிடும். உங்களுக்கு வந்து ரசம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போது இதுக்கு மேலேயே நீங்கள் வந்து கொத்தமல்லி தழை இதுக்கு போட வேணாம், புதினா தழை போட்டுக்கலாம். புதினா தான் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலையும் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த ஸ்மெல் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் புதினா போட்டதுனால. தக்காளி ரசத்துக்கு வந்து என்றைக்குமே கொத்தமல்லி போடாதீங்க, புதினா போட்டுக்குங்க. அப்புறம் லெமன் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கலாம். அது டேஸ்ட்டு வந்து தூக்கி கொடுக்கும் உங்களுக்கு. லெமனு அரை லெமன் மட்டும் புழிஞ்சு விட்டிங்கன்னா போதும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சோன்னா அப்படியே உள்ளேயே புழுங்கும். அதனால் உங்களுக்கு வந்து அவ்வளோ ஸ்மெல்லு நல்லா வீடு ஃபுல்லாக ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். டேஸ்ட்டும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், உங்களுக்கு ரசமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.